Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை லைஸாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூட ஒரு உருளைக்கிழங்கு அதை நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சு 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த கடப்பாவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இஞ்சி, 2 பல்லு பூண்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 4 மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் காரம் மட்டும்தான், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு பருப்பு நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. அதில் இருக்கிற உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு இந்த பருப்பை நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. மத்தால் நல்லா மசிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டுமா மசிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, ஒரு பட்டை, அது கூட 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம், 2 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி ரொம்ப தேவையில்லை, அதனால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு இந்த தக்காளியை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு தக்காளி நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கொதிக்கும் போது நமக்கு நல்லா திக்காயிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம மசிச்சுட்டு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கை இது மாதிரி ஒன்று ரெண்டுமா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ எல்லாம் நல்லா கொதித்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொத்தமல்லி தழை தூவிக்கங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான கும்பகோணம் கடப்பா இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த கடப்பா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_SAMAYALுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.